அன்பார்ந்த யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளபிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமோ நமக, நம சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஃபோன் நம்பர்களுக்கு உண்டான பலன்கள். என்ன சார் ஃபோன் நம்பர்களுக்கு உண்டான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த எண்கள் நமக்கு எப்படியெல்லாம் வேலை செய்கிறது, எதை சார்ந்து வேலை செய்கிறது என்பதை நம்ம வந்து தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ஒரு நம்பரை வச்சு நம்ம வந்து ஐந்து விஷயங்களாக கன்வெர்ட் பண்ணி நம்ம இருக்கிறோம். அப்ப ஐந்து விஷயங்கள் இருக்கக்கூடிய கெட்ட எண்களா நல்ல எண்களா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவரவருடைய ஜாதகத்தை வைத்து நம்ம வந்து தேர்வு செய்கிறோம். அப்ப ஒருத்தருக்கு நல்ல நம்பராகவே இருந்தாலும் கூட அவர்களுக்கு அங்க வேலை செய்வதில்லை அப்படின்றத ரொம்ப பேர் சொல்றாங்க. அப்ப அவர்களுடைய ஜாதகத்தை வைத்து அதுல இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து பிறகு பாவங்களையும் நம்ம வந்து ஆக்டிவேட் செய்தால் மட்டும்தான் அந்த நம்பர்கள் அந்த ஜாதகருக்கு அங்க வேலை செய்யும். எக்ஸாம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க நம்ம வந்து சொல்லலாம். எக்ஸாம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நம்பர்களை நம்ம வந்து எப்படி இருக்கக்கூடிய நம்பரை நம்ம எப்படி வலுவான எண்களாக நம்ம வந்து எடுக்கணும். இப்ப மெயின் எல்லோருக்குமே வந்து தொழில் தொழில் மட்டும்தான் மெயின். இன்னைக்கு இருக்க காலகட்டங்கள் குடும்பமும் தொழிலும் மெயின் முக்கியமானது. அதுக்கப்புறம் தான் நம்ம சொத்து, அதுக்கு அடுத்துதான் ஒவ்வொரு விஷயங்களுமே நம்மளுக்கு. அப்ப மெயினா இருக்கக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்தை நம்ம வந்து வலுவாக்க வேண்டும் ஃபர்ஸ்ட். அப்பதான் நம்மளுக்கு வந்து வரவுகள் அப்படின்ற ஒரு விஷயம் இன்றைய கால சூழ்நிலைக்கு பொருளாதாரம் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லோருக்குமே தேவைப்படுகிறது. பொருளாதாரம் இல்லை அப்படின்னாக்கும் அங்க வந்து எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரிதான் போகுது. அப்ப பொருளாதாரத்தை நம்ம வந்து வலுவாக்கி நம்ம வந்து அதை செயல்படுத்தும் போது குடும்பத்துல நிம்மதி நிலவும். இன்னைக்கு எல்லார் வீட்லயும் மேக்சிமம் வந்து பணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பணத்தினால பிரச்சனைகள் வரக்கூடிய குடும்பங்கள் மிக அதிகமாக இருக்கிறது. அப்ப எந்த மாதிரி எண்கள் அப்படின்ற நம்ம எக்ஸாம்பிள் போட்டு தான் நம்ம வந்து பேசணும். அப்பதான் உங்களுக்கும் புரியும். ஓகேங்களா? அப்ப இந்த எண்பத்தி ஒண்ணு இருபத்தி நாலு நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு நாற்பது. இப்ப இதுல நம்ம வந்து நம்பர்களை நம்ம வந்து எப்படி எடுக்கிறோம் அப்படின்றது நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
ஏன்னாக்கும் எல்லாருமே நம்பர்கள் வந்து எடுக்கிறோம் செய்யறோம், ஆனா அங்க வேலை செய்ய மாட்டேங்குதே சார் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த பதிவே. அப்ப இந்த நம்பர்களை நம்ம வந்து எப்படி எடுத்தா எப்படி வேலை செய்யும், அதாவது யோகி கர்ணநாதன் இப்படியெல்லாம் நம்ம வந்து எடுக்கிறோம் இல்லைன்னு சொல்லல, அது மாதிரி எடுக்கிறதை விட அதையும் நம்ம வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டு இன்னமும் சில விஷயங்களை உட்புகுத்தி நம்ம வந்து எடுக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்ம வந்து இதை எக்ஸாம்பிளா நம்ம வந்து உங்களுக்கு போட்டு காட்டலாம்னு இருக்கோம். அப்ப வந்து இந்த நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க இந்த இரண்டு நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து ஜாதகர் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க வந்துடும். சரிங்களா? அப்ப எண்பத்தி ஒண்ணு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஜாதகர். அடுத்து வரக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நம்மளுக்கு வந்து இங்க குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க வந்துடுது. அப்ப குடும்பத்துக்கு அடுத்து வரக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் வேலை அல்லது தொழில். அப்ப இந்த இரண்டு விஷயங்களையும் அங்க வந்து அங்க காட்டுது. அப்ப தொழில் அப்படின்ற ஒரு விஷயத்துல எந்த மாதிரியான நம்பர்கள் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் அங்க இருக்கிறது. அப்ப இந்த நாற்பத்தி ஆறு இந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கும்? அப்ப இந்த ஜாதகருக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய எண்ணாகவே இந்த நாற்பத்தி ஆறு இருக்கிறது. சரிங்களா? அப்ப இவருக்கு எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும்? இந்த நம்பர் வந்த பிறகு உடல் சார்ந்த பிரச்சனைகளில் இந்த நம்பர் வந்து கொண்டு வரும். அப்ப உடல் சார்ந்த பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உறுப்புல, அதாவது நம்மளுடைய உடம்புல மேலிருந்து கீழாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைடு அல்லது லெப்ட் சைடு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இங்க வந்து வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த நம்பர் அங்க வந்து கொடுக்குது. அப்ப இந்த நம்பர் இடுப்புக்கு கீழே பிரச்சனைகளை கொடுக்கறதும் சரி, அடுத்து உடம்புல வந்து பாதி, அதாவது லெப்ட் அண்ட் ரைட் இந்த இடத்துல நம்மளுக்கு இந்த வாத சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் இந்த நம்பர் கொடுக்குது. அப்ப இந்த நம்பர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொழில்ல வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த நம்பர் உருவாக்காது. சரிங்களா? அப்ப டோட்டல் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது அடுத்தது வரக்கூடியது உங்களுக்கு வந்து சொத்து, வீடு, வீட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர் நல்லாவே இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து வரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து குழந்தைகள். அப்ப குழந்தையை நினைச்சு இவர் வந்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த நம்பர் வைத்து, அப்ப இந்த நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் குழந்தைகளை நினைச்சு கவலைகள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் அங்க வரும். அப்ப டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒன்பது பதினொன்னு பத்தொன்பது இருபத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஒன்பது. சரிங்களா? அப்ப முப்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நன்றாக இருந்தாலும் கூட அங்க இருக்கக்கூடிய உள்ளே இருக்க பிரச்சனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவசியம் அங்க வந்து இருக்கும். அப்ப இந்த நம்பரை வைத்திருக்கக்கூடிய நபருக்கு வேலை சம்பந்தமான விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து சிறப்பு இருக்காது. அப்ப ஏதோ ஒரு நல்ல நம்பரை நம்ம வந்து போட்டு தொழில எடுத்து கொடுத்தா அவருக்கு எப்படி இருக்கும்? இதுதான் இப்போதைக்கு கேள்வி. அப்ப அவருக்கு வேலை செய்யுமா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் வேலை செய்யாது.
அப்ப தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களை நம்ம எடுத்து அதில் இருக்கக்கூடிய பாவ நிலைகளை ஆய்வு செய்து அதன் பிறகு அவருக்கு வலுவான எண்கள், தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வலுவான எண்களாக நம்ம வந்து எடுத்து கொடுக்கணும். அப்பதான் அவர்களுக்கு வலுவா அங்க வந்து தொழில் ஸ்தானம் அங்க வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்ப பனிரெண்டு பாவங்களிலும் இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எல்லா எண்களும் இருக்கிறது. நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, எல்லாமே இருக்கிறது. அப்ப அந்த எண்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் வலுவான எண்களாக, நல்ல எண்களாக நம்ம வந்து தேர்வு செய்ய வேண்டும். அப்படி நம்ம தேர்வு செய்து எடுத்து கொடுக்கக்கூடிய எண்கள் மட்டுமே அந்த ஜாதகரை அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு போய் நிறுத்தும். அதாவது எல்லாருமே நம்பர்கள் வாங்குறோம் சார், ஆனா வந்து ஒண்ணும் அவ்வளோக்கா இதா இல்லை சார் அப்படின்னா ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதனாலதான் நம்ம வந்து பதிவுகள் அப்படின்றது நம்ம போடக்கூடிய பதிவுகளை நல்லா நீங்க கவனிச்சீங்கனாலே உங்களுக்கு வந்து புரிய வரும். அப்ப எண்கள் மூலமாக நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ரீச் ஆகி நம்ம வந்து போயிட்டு இருக்கோம், எண்களை நம்ம மாத்தி பயன்படுத்தும் போது எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்கிறது அப்படின்றதை நீங்க வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயங்களை வந்து நம்ம வந்து ஆய்வு, அதாவது ரொம்ப உள்ள போய் நம்ம வந்து எடுக்கக்கூடிய இந்த ஆய்வின் முடிவுல தான் நம்ம வந்து ஒவ்வொரு எண்களையும் நம்ம வந்து கொடுக்குறோம். அப்ப கொடுக்கக்கூடிய எண்களை நீங்க கரெக்டா நீங்க வந்து பயன்படுத்தணும். ஏதோ நம்பர் வந்துருச்சு இதனால நம்மளுக்கு மாற்றம் வந்துருமா அப்படின்ற ஒரு அலட்சியம் இருக்கவே கூடாது. அப்ப ஒரு நம்பரை நம்ம வாங்குறோம் அப்படின்னு பாருங்க, இதுக்கு அடுத்து நம்மளுக்கு ஒரு மாற்றங்கள், ஒரு வளர்ச்சிகள் இருக்கும் அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து அதை முற்றிலும் பழைய நம்பரை நீங்க வந்து அவாய்ட் பண்ணிட்டு புது நம்பர்ல இருந்து நம்ம வந்து ஒவ்வொரு நேரங்களையும் நம்ம வந்து பயன்படுத்தணும். அந்த மைண்ட்ல வந்து நம்ம வந்து கொண்டு வந்துடணும். அடுத்த கட்ட வளர்ச்சி, அடுத்த மாற்றங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு மனசுல ஒரு ம எல்லாத்துலயுமே நீங்க வந்து கொண்டு வந்துடணும். எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பரை மாத்திட்டேன் சார், அதை சொல்றதுக்கு பழைய நம்பர்ல இருந்து கூப்பிடுறாங்க. அதாவது நம்பரை மாத்தி பயன்படுத்துங்க நம்ம வந்து மெசேஜ் போடுறோம். அதாவது பழைய நம்பரை டவுன் பண்ணிட்டு புது நம்பரை பயன்படுத்துங்க நம்ம வந்து மெசேஜ் போடுறோம். அதை கூப்பிட்டு நம்மள்ட்ட சார் நான் பழைய நம்பரை டவுன் பண்ணிட்டேன் சார், புது நம்பர்ல தான் பேசிட்டு இருக்கேன், எல்லாமே செஞ்சுட்டு இருக்கேன்னு பழைய நம்பர்ல இருந்து நம்மளுக்கு வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு நம்மளுக்கு இது பண்றாங்க, அதாவது தகவல் கொடுக்குறது. அப்ப அந்த பழைய நம்பர்ல தான் அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கு. அதனாலதான் தயவு செய்து எடுக்கக்கூடிய நல்ல எண்களை அதுல இருந்து நீங்க வந்து பேசும்போது அந்த நம்பர்கள் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு வந்து வேலை செய்யும் என்பதை தான் இந்த வீடியோக்களின் மூலமாக உங்களுக்கு தெளிவுபடுக்கிறேன். சரிங்களா? அப்ப உங்களுடைய ஜாதகத்தை வைத்து எடுக்கக்கூடிய எண்களை மட்டும் நீங்க சரியா பயன்படுத்தினா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம போக முடியும். கடன் கட்டுறதுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்கும் அங்க இருக்கிறது. எல்லாத்துக்குமே இந்த எண்கள் நமக்கு உறுதுணையாக இருந்து நம்மளுடைய வாழ்க்கையில அடிமட்டத்திலிருந்து நம்ம மேல் மட்டத்துக்கு வருவதற்கு இது மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்று இந்த வீடியோக்கள் மூலம் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூர் ஏ வி பாலா. நன்றி, வணக்கம்.